கதவு போட்டாங்களா அந்த ஊர்ல?
malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மானாமதுரைக்கு பக்கத்துல மிளகனூர் போற ரோட்ல இருக்க வழக்குடைய அய்யனார் கோவில். ஆமாங்க, இதுதான் எங்களுடைய kulasamy. எங்களுடைய kulasamy மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிராமங்களுக்கு உள்ள kulasamy இதுதான். இது என்ன அப்படின்னா மிகப்பெரிய சக்தியுடைய அய்யனார் கோவில். ஆமாங்க, அய்யனார் மட்டும் இல்ல, பல தெய்வங்களும் இருக்கு. எங்களுக்கு kulasamy வழக்குடைய அய்யனார், பக்கத்துல சோனா இருளை. ஆமாங்க, 8 திசையும் 8 திக்கும் நீங்க எங்க இருந்தாலும் இந்த சாமி நினைச்சீங்கன்னா காவலுக்கு வரும். ரொம்ப துடியான சாமி. உங்க மனசுல ஏதாவது நினைச்சீங்க அப்படின்னா இங்க வந்து நீங்க வேண்டிட்டு போங்க, நிறைவேற்றும். வாங்க உள்ள போய் பார்ப்போம். இது போல என்னன்னா புளிய மர தோப்புக்குள்ள புளிய மரம் பாருங்க, அப்படியே வரிசையா இருக்கா. இந்த புளிய மர தோப்புக்குள்ள இருக்கு. அப்படியே உள்ள கோயிலுக்குள்ள போவோம் வாங்க. ரொம்ப சக்தியான சாமி. நினைக்கிற வரங்களை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். வெள்ளைக்காரன் சும்மா இல்ல, வெள்ளைக்காரன்ட்ட போட்டி போட்டு ஜெயிச்சதுனாலதான் இதுக்கு வழக்குடைய ஐயனார்னு பேரு. வாங்க, இதுதான் இருளப்பன் இருளாயி. எங்களுக்கு வந்து இந்த இருளாய் சாமி, இருளப்பன் இருளாயி, எங்களுக்கு இருளாய் சாமி. பின்னாடி பாருங்க, பிரம்மாண்டமான பூதம் இருக்கா? ஆமாங்க, இதுதான் வந்து காவலுக்கு இந்த எல்லா எங்க இருக்க எல்லா மக்களுக்கும் காவலுக்கு உள்ள சாமி. இந்த ரெண்டு பூதங்களை தான் காவலுக்கு குதிரைக்கு. இதுதான் வந்து எங்களுடைய சாமி. அப்படி கிடையாது, எங்களுடைய சோனைச்சாமி. ஆமா, சோனைச்சாமினா சாதாரண சாமி இல்ல, ரொம்ப கோபக்கார சாமி. ஆனா அதே சமயத்துல பாசக்கார சாமி. நினைச்ச காரியத்தை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. இங்கிட்டு இருக்க எல்லா தெய்வத்துக்குமே காவல் இவர் தான். இவர் தான் எட்டு பட்டிக்கும் 8 திக்குக்கும் காவல் அவர் தான். இந்த சோனாசாமியை என்ன நினைச்சாலும் நிறைவேற்றி கொடுப்பாரு. ரொம்ப சக்தியா அவரு. நீங்க 1000 கெடா வெட்டினாலும் இந்த சாமிக்கு கையளவு பொறி, அவர் உங்களுக்கு பொறி வச்சீங்க அப்படின்னா மனசால சாப்பிட்டு சின்ன பிள்ளை மாதிரி ஓடி வருவாரு. ரொம்ப சக்தியான சாமி. இதுதான் எங்களுடைய kulasamy. வாங்க, இது வந்து இது இப்படி இப்படி இடு, இங்கிட்டு வா, இப்படி இடு. இது வந்து பலிபீடம் சொல்லலாம், இல்லைன்னா கழுமரம்னு அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, பலிபீடம் இல்ல கழுமரம் கழு அப்படி சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல. அதான் இது வந்து எங்களுடைய குதிரை. ஐயா நம்ம சோனாசாமி போற குதிரை. ரொம்ப பெரிய குதிரையில தான் ஐயா ஏறி போவாரு. இதுதான் பெரிய குதிரை. அவ்வளவுதான் ஏறி ஐயா வந்து அவ்வளோ வேகமா அவ்வளோ இதா போய்கிட்டு இருப்பாரு. ரொம்ப ஆக்ரோஷமானவர். உள்ள ஒரு காளி இருக்காங்க. வாங்க உள்ள போவோம். இயற்கை சூழ்ந்தது. பின்னாடி பாருங்க வயல்வெளி. இந்த வயல்வெளிக்குள்ள வரலாறையும் நான் சொல்றேன், கேட்டுக்குவோம் வாங்க. முனியப்பன் சுவாமி, சமயன் சாமி, பேச்சியம்மா, சப்பானி சாமி, அப்படியே ஒரு வராக்காட்சி அம்மன், பத்திரகாளி அம்மன், பெரிய கருப்பு சாமி, அப்படி எல்லா கிராம தேவதைகளும், அதாவது ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்குல்ல, அது மாதிரி ஒவ்வொரு பகுதியை சார்ந்தவங்களுக்கும் ஒவ்வொரு குலதெய்வமா இருக்கு. நினைச்ச காரியத்தை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாரு. பிரம்மாண்டமான பூதம் வந்து காவலுக்கு வேற எந்த பகுதியிலும் இல்லை, இங்க மட்டும்தான் இருக்கு. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமானது. மனசுக்குள்ள உள்ள வந்தாவே அவ்வளவு ஒரு அமைதியா இருக்கும். வாங்க உள்ள கோயிலுக்குள்ள போவோம்.
இது வந்து பாருங்க, வழக்குடையார் துணைன்னு போட்டு அருள்மிகு valakkudaiya ayyanar கோயில்னு சொன்ன கோயில். இது வந்து வெளியே வந்து அக்னி வீரபத்ர சுவாமி, அக்னி வீரபத்ர சாமி, அப்படியே முத்துமாரி முத்துக்கருப்பாயி, முத்து கருப்பு, லாட சன்னியாசி தெய்வங்கள்லாம் இருக்கு. அப்படியே சுற்று பிராகாரங்கள் இருக்கு. அப்படியே நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா தள்ளி அப்படி ஜூம் பண்ணி நான் பேசுறது தெரியும், அது தெரியும். அப்படியே வந்துட்டீங்க அப்படின்னா விநாயகர் இருக்காரு. அதுவும் அரச மரத்துக்கு அடியில இருக்க விநாயகர் வந்து ரொம்ப விசேஷமானவர். ஆமா, எல்லாத்துக்கும் கூட நீங்க வந்து அரச மரத்துல இருக்க விநாயகரை சுத்தி வந்தீங்க அப்படின்னா மனசுல நினைச்சதும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையும் பிறக்கும். ரொம்ப ஒரு விசேஷமான விநாயகர் இவரு. இது வந்து அப்புறம் வந்து அவங்க எந்தெந்த பகுதியில் இருக்காங்களோ அந்த மக்கள் வந்து கொடுத்தது, நன்கொடையா கொடுத்தது. இதுல நம்ம தாத்தா முதற்கொண்டு இருக்கு. இதுல என்ன அப்படின்னா கடம்பன்குளம் pankaligal னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுல எங்களுடைய பேர் இருக்கு, அதை காட்டுறேன். முன்ன உள்ள போய் சாமி முதல்ல கும்பிட்டு வருவோம். இதுதான் நம்முடைய வழக்குடைய அய்யனார். ஆமா, ரொம்ப துடியான சாமி அய்யனார் அப்படின்னாவே ஒரு அமைதி. ஆனா இந்த அய்யனார் எப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லா வளங்களும் தருவாரு. ஆமா, கிட்டத்தட்ட நிறைய ஊர் பங்காளிகளுக்கு இவர் தான் தலைவர். ஆமாங்க, வெளியே நம்ம சோனா காவலுக்கு இருக்காரு, அய்யனார் உள்ள உட்கார்ந்து ஆட்சி பண்றாரு.
வழக்குடைய அய்யனார் பூர்ண புஷ்பகலா தெய்வங்கள் நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றி தரும். எங்களுடைய குலதெய்வம். நீங்கள் நல்லபடியாக வணங்கிக்குங்க.
என்னுடைய kulasamy எங்க அப்ப வந்து இங்க வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து எல்லாருமே இங்க வந்து வழிபட்டு போவோம். என் அண்ணன் தான் வந்து கோயிலோட பூசாரி.
ம்.
இப்ப அண்ணன் இன்னைக்கு நேரத்துல பாரம்பரியமா தலைமுறை தலைமுறையா அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க.
வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனா உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் கண்ணன்.
கண்ணன். உங்க ஊருண்ணே?
இளமேல்குடி.
கீழமேல்குடி.
இளமேல்குடி.
சரி, இப்ப அந்த அய்யனார் வந்து எப்படிண்ணே?
வெள்ளைக்காரன் ஆட்சியில் பாட்டம் போட்டாங்க காலம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
உங்க பாட்டையும் போட்டேன்.
எங்கள் பாட்டம் போட்டாங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரிண்ணே சரிண்ணே.
அப்போது வெள்ளைக்காரன் வந்து குதிரையில் வந்து உன் சாமி என்ன செய்யும்?
எதுக்கு இங்க வந்திருக்காங்க வெள்ளைக்காரன்?
வெள்ளைக்காரன் ஆட்சி செய்யும் போது இங்கே வந்திருக்காங்க. வேட்டைக்கு வந்த போது வந்திருக்காங்க, குதிரை வந்திருக்காங்க.
வேட்டைக்கு வந்திருக்கான். குதிரை வந்து வெளியே ஆமா ரோடு மேல இருக்கனால வேட்டைக்கு வந்திருக்காங்க.
ஆமாம், வந்திருக்காங்க. அப்போ உன் சாமி என்ன செய்யும்னு பூசாரி பிடிச்சி கேட்டிருக்காங்க.
உங்க பாட்டை மட்டும் கேட்டு, உங்க பாட்டெல்லாம் கேட்டிருக்காங்க.
பாட்டங்கிறது கேட்டிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, சும்மா வாய் இல்லாமல் பச்சை தண்ணியில் விளக்கெரியும், பச்சை தண்ணியில் விளக்கெரிஞ்சு எரியும் வாயெல்லாம் சொல்லிவிட்டார்.
அங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்னு வாய் இல்லாம சொல்லிட்டு. சரி சரி.
அவர் நைட்டு பூரா தூக்கம் இல்லை. எங்கள் பாட்டம் போட்டேன் எங்களுக்கு விளக்க அப்படி சொல்லிட்டு போயிட்டேன், காலைல வந்து சுட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்படின்ட்டு காலையில் அதிகாலையில் 6 மணிக்கு வெள்ளைக்காரன் வந்துட்டேன்.
காலையில வெறும் 6 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு குதிரையில வந்துட்டு.
ஆமாம், 6 மணிக்கு வந்துட்டார்.
அவன் விடிய விடிய வெள்ளைக்காரன் தூங்காம இருந்திருப்பான் போல, இங்க போய் கேட்கணும் அப்படின்றக்காக.
ஆமாம், கேட்கணும்னு இவர் எங்கள் பாட்டம் முட்டை வந்து ஒரு பிள்ளைங்கிட்ட எடுத்து கம்மா இல்லை நிறையா கம்மா இந்த ரோட்டுக்கு மேலே இருக்கு கம்மா அது.
இந்த பக்கத்துல இருக்க அம்மா. சரி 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 சரி.
அதில் விளக்க போட்டு பச்சை தண்ணி ஊற்றி எரி விட்டு சோதியாக போயிட்டு போயிடுச்சு, போயிட்டு இருக்கு.
விளக்கு ஜோதியா போய்கிட்டு இருக்கு.
போன உடனே
எது கம்மாயில இங்க கோயில்ல வந்து விளக்கு போட்டிருக்காங்க.
விளக்கு போட்டுருக்காங்க. கோயிலில் விளக்கு போட்டு பச்சை தண்ணி கம்பா தானே இப்போ உள்ள இந்த வேலையெல்லாம் இப்பெல்லாம் கிடையாது, வேலையெல்லாம் எதுவும் கிடையாது.
வெளியே கிடையாது. ஆமா, இப்பதானே வெள்ளைக்காரங்க காலத்துல அந்த முள்ளெல்லாம் வந்து.
ஆமாம் ஆமாம், கரை வந்தது. அப்போ பொறுக்கிட்டோன்னே ஒன்று போதாரம் 5 வந்துச்சான் விளக்கு.
எது கம்மாயில ஒரு விளக்கு பத்து பச்சை தண்ணியில.
ஒரே விளக்குல விளக்கு போட்டிருக்காரு, 5 விளக்கு பத்து வந்துருச்சு. ஆமா.
பரவாயில்ல. அப்ப
அப்பதான் பார்த்த உடனே அவரு விளக்க நின்னாப்லையா, சரி நீ எவ்வளவு விலைக்கு இந்த இடத்த விட்டு ஓடுறியோ, எவ்வளவு தூரம் ஓடுறியோ உனக்கு அந்த நிலம் உனக்கு
நீ எவ்வளவு தூரம் ஓடுறியோ அப்படின்னு. அதாவது எப்படின்னா சாமியோட சக்தி புரிஞ்சு சாமிகிட்ட கீழே விழுந்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு, ஆமா குதிரையை விட்டு கீழே இறங்கி மன்னிப்பு கேட்டுட்டு உனக்கு எவ்வளவு தூரம் போறியோ அந்த நேரத்துக்கு
சாமி சக்திக்கு மண்ணு போயிட்டு தான் போனாராம். இறங்கி கேட்டுட்டு எவ்வளோ விலைக்கு நீ இந்த ஓடுறியோ அவ்வளோ விலைக்கு உன் நிலந்தேன், உன் கோயில் நிலை கிடந்த கோயில் நிலம்
இந்த கோயிலுக்கு கோயில் நிலத்துக்கு அப்படின்னு. அப்ப வந்து வெள்ளைக்காரன் வந்து சாமி மேல இருக்க பயத்துல அதிகாரத்தை மறந்து கீழே இறங்கி மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கு தண்டனைக்கு சரி.
பயத்தில் மறந்து தண்டனை கொடுக்க முடியாது சொல்லிட்டு போயிட்டார். இப்போ நமக்கு வந்து ஒரு
உங்க பாட்டன் முப்பாட்டன் எவ்வளவு தூரம் ஓடி இருக்காங்க?
ஒரு இங்கிட்ட 8 ஏக்கரு மொத்தம் ஒரு 15 ஏக்கர் வரும்.
அப்பா பெரிய ஓட்டப்பந்த வீரராக இருந்திருப்பாரு உங்க பாட்டன் முப்பாட்டன்.
அப்பயே ஓடி இருக்காருன்னா, அப்பயே ஓடி ஓடி இருக்காருன்னா இப்போ வந்து அது ஓட விட்டா எப்படி ஓடுவாங்க?
15 ஏக்கர் சாதாரண ஓட முடியாது. இன்னைக்கு ஒரு ஏக்கர் ஓட முடியாது.
இன்னைக்கு ஓட முடியாது.
இன்னைக்கு ஒரு ஏக்கர் ஓட முடியாது. அப்ப அந்த அளவுக்கு சாப்பாடு நல்லா சாப்பிட்டுதான் தெய்வத்தோட துணை.
இங்கே வந்து அந்த கண்மரை கொண்டு இருக்க இங்க இருந்து அந்த அந்த சுத்தி அந்த அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து இப்படி சுத்தி அந்த கண்மாண்டு கடையே இருக்கார். கண்மாண்டு கிட்ட
அங்க வந்து கன்னிமார் கோயில் வர மாதிரி இருக்குல்ல கோயில் தான்.
அது வரைக்கும் நம்ம கோயில் வந்தேன்.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு 12 ஏக்கர்
10 13 ஏக்கர் வரும்.
13 ஏக்கர். அப்ப அந்த 13 அளவு சாமியோட துணையோட தான் ஓடி இருக்காரு.
3 ஏக்கர் ஓடி இருக்கார்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷமே. அப்ப அந்த கோயிலுக்கு வந்து வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
கொடுத்து விட்டாங்க.
அப்ப அதுக்கு முன்னாடி சின்ன கோயிலா தான் இருந்தது.
அப்ப சின்ன கோயிலாக இருந்தது, கிடையாது.
அப்ப நிலங்கள்லாம் கோயிலுக்கு இல்ல. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் ஓடவும் தான் நிலங்களுக்கு வந்தது.
வந்தோம்னா நம்ம நிலங்கள்லாம் நமக்கு கிடச்சி
ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து வயக்கார நெல்லு போடுறாங்களா எப்படின்னு?
நெல் தான் ஓடிட்டு இப்போ நான் 4 ஏக்கர் போட்டு.
நெல்லு தான் போட்டுக்கிறீங்க, நீங்க தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சரி, ரொம்ப சந்தோஷம்னு. இப்ப என்னன்னா இந்த கோவிலோட சிறப்பு வந்து தல வரலாறு சொல்லிட்டீங்க, எங்களுக்கே புல்லரிக்குது. இந்த அளவுக்கு எங்க குலசாமியோட வரலாறு கேட்கும்போது எங்களுக்கே புல்லரிக்குது. இது வந்து இப்ப நம்ம சாமி இருக்காருல்ல, இவருடைய பெயர் நம்ம முழு பெயர்
விளக்கு உடையார்.
வழக்குடையார்.
விளக்கு உடையார் தான்.
வழக்குடையார்.
ஆனால் வழக்கு தீர்த்திருக்காரு.
வழக்கு இருக்கிறதுனால வழக்குடையார்னு கூப்பிட்டாங்க.
அந்த மடைக்கிட்ட மடை திறக்காம இருக்கையில வழக்கை தீர்த்து மடையை திறந்து விட்டுட்டார்.
ஓ, மலையோட வழக்குல வந்து
அந்த மடையை திறந்து வேண்டான்ட்டு ஒரு ஒரு வாக்கில் திறந்து விட்டார்.
ஐயனாருடைய வாக்கு அவன் காவலர் பேர் தான். ஐயனார் கம்மாய்க்கு காவலர் அவர் தான் வழக்குடையார் மாறிச்சு.
திறந்து விட்டார், காவலில் திறந்து விட்டார். அதனால வழக்கு உடையார். ஆனால் முதல் பேர் ஃபர்ஸ்ட் பேர் விளக்கு உடையார்.
விளக்குடைய அந்த விளக்கு எரிஞ்சதுனால விளக்குடையார்.
விளக்கு உடையார்.
இந்த வழக்கு நடத்தி ஜெயிச்சதுனால வழக்குடைய ஐயனார் பேர் தான்.
அதனால வழக்குடையார் என்று வந்து ஒரு பேர் போட்டுக்கலாம்.
ரெண்டு எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம்.
வந்து
சரி, நான் இப்ப வந்து பக்கத்துல இருக்க ரெண்டு பெண் தெய்வங்களும்
பூர்ணகலா புஷ்பகலா.
பூர்ணகலா புஷ்பகலா.
ஆமாம். அவங்க
சரி, நான் இப்ப வந்து இதுல வந்து என்ன வேண்டுதல் நிறைவேற்றினா நிறைவேற்றி கொடுப்பாங்க.
நீங்கள் என்ன கல்யாணம் வேண்டிக்கலாம், நீங்கள் என்ன காரியத்துக்கு என்ன நினச்சி நீங்கள் வேண்டிட்டு போறீங்களோ அது நிறைவேறும். ஒரு வாரத்தை நிறைவேறும்.
ஏன் ஒரு வாரத்தை அவங்க நிறைவேற்றி கொடுத்துருவாங்க.
நிறைவேறும்.
ரொம்ப சக்தியான இது திருவிழா எப்ப நடக்குமே?
நீங்கள் என்ன நினைச்சாலும் நிறைவேறும். திருவிழா வைகாசி, அதுவும் பங்காளியை கும்பிட்றது.
வைகாசி மாசம் திருவிழா நடக்கும். பங்காளி கும்பிடுறாங்க அவங்க பங்காளி. இது எந்தெந்த ஊருக்கு பாத்தியப்படுறானே
பங்காளி இது நிறைய சொல்ல முடியாது, நிறைய இருக்கே,
சொல்ல முடியாது. பங்காளி வந்து அப்படின்னா ஆத்துல ஒரு தண்ணி மாதிரி வந்து உலகம் எங்கும் தமிழ்நாடு பூரா பலாயிரம் தான்
தண்ணி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கே. இந்த அங்கிட்டு மாணவர் அக்கறை எடுத்துக்கிட்டு அங்கிட்டு பூரா இருக்காங்க.
இருக்காங்க.
40 பங்காளி 50 பங்காளி இருக்காங்க.
50 பங்காளி இருக்காங்க,
இது மாதிரி உங்க கடமங்கலமே 150 பங்காளிய, உரண்டி ஒரு 70 பங்காளிய, என்ன இப்படி சொல்லி சொல்லவே முடியாது.
450 பங்காளி இருக்காங்க, 80 பங்காளி இருக்காங்க. அப்ப வந்து இப்ப நான் ஆமா, நானே வந்து இப்ப கடமங்கலம், நான் இருக்கிறது மதுரையில இருக்கேன்.
ஏகப்பட்டாலும் மேலே இருக்கீங்க.
எங்களுடைய குடும்பமே ஒரு 5 குடும்பம் 6 குடும்பம் இருக்க மாதிரி பங்காளி இருக்கு.
கும்பகோணம், தஞ்சாவூர், திருப்பூர், காரைக்கால், திண்டுக்கல் எல்லாம் நிறையா.
எல்லா ஊர்லயும் பரவி இருக்காங்க. திருப்பூர், திண்டுக்கல் எல்லாமே பரவி கிடக்குறாங்க. ஆமா, எல்லா சைடுமே இருக்காங்க.
சிங்கப்பூர், மலேசியா எல்லாமே இருக்காங்க.
மலேசியா எல்லா சைடுமே எல்லா ஊர்ல இருக்காங்க.
மலேசியால இருக்காங்க.
அப்ப இவங்களுடைய வாரிசு தான் அந்த ஐயனுடைய வாரிசுகள் தான் நாங்க எல்லாருமே எல்லாரும் பிரச்சனை இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், வாரிசு தான் நீங்கள். நீங்கள் வாரிசு தான் நீங்கள்.
இந்த தொண்டூழியம் பண்றீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
இப்ப என்ன அப்படின்னா இதுல அய்யனார் மட்டும் இருக்காங்க, வெளியே சோனைச்சாமி
அவர் காக்க தெய்வம் தானே அவருக்கு.
காவல் இருக்கு எல்லாத்துக்கும்.
இவருக்கு பூரா காக்கிறது பூரா அவர் தானே கடைசி.
இவருக்கு வெளியே காவலுக்கு அவர் தான், அவர் தான்.
இல்லை கடைசி அவர் தான் காக்கிறது.
இப்ப வந்து பலி கொடுக்கறது இவருக்கா இல்ல சோனாக்கு தான் காவல்?
சோனைக்கு தான், சோனைக்கு தான்.
ரத்தம் வந்து பொங்கல் மட்டும்தான் இவருக்கு.
இவருக்கு வந்து பொங்கல் மட்டும்தான். இவருக்கு பொங்கல் மட்டும்தான்.
அய்யனார் அப்படின்றவங்க கவுச்சி வரக்கூடாது.
உள்ளே கவுச்சி வரக்கூடாது. இவர் அக்னி விரதம் எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே பொங்கல் தான்.
பொங்கல் உள்ள இருக்க தெய்வங்களுக்கெல்லாம் பொங்கல், வெளியே வந்து என்ன வேணா வச்சுக்கலாம்.
உள்ளூர் பொங்கல் தான். வெளியில் இருக்கிற பூரா நம்ம என்னென்னா படைச்சிக்கலாம்.
இந்த கோயில் வந்து இப்ப கட்டினாங்களா இல்ல ஆரம்பத்திலேயே கட்டினதானே?
இது ஒரு இப்போ கட்டி 25 வருஷம் ஆகுது.
இப்ப எடுத்து கட்டி 25 வருஷம் ஆச்சு.
25 வருஷம் ஆகுது.
ஆனா வெள்ளக்காரங்க வந்து கோயில் உள்புற பழைய கோயில் மட்டும் இருந்துச்சு.
ஆமாம் இருக்குது. இப்போ வைகாசியில் கும்பாபிஷேகம் வைக்க போகிறோம். இப்போ வர்ற வைகாசியில் கும்பாபிஷேகம்
வர வைகாசி மாசம் கும்பாபிஷேகம் வைக்க போறாங்க. இது வந்து எங்களுடைய pankaligalukku, இந்த சோனைச்சாமி கும்பிடுற pankaligalukku தெரியாம இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த மூலையில இருந்தாலும் வைகாசி மாசம் கும்பாபிஷேகத்துக்கு என்ன நாள்னே
தெரிஞ்சுக்கோங்க. ம் ம் கும்பாபிஷேகம் இப்போ தான் இப்போ மாசியில் பேச போகிறோம். மாசி நைட்டு தான் பேச போகிறோம்.
பேச போறாங்க, பேச போறாங்க.
பேசி முடிச்சோன்னா நாளை குறித்து அதில் ஆவணியாக வேலையை முடிஞ்சு கொஞ்சம் வேலை பாட்டு இருக்குது.
வேலை பாட்டுக்கு.
முடிச்சு பெயிண்டிங் பண்ணிவிட்டு.
சரி, சந்தோஷம். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கண்ணே?
எனக்கு 3 2 பையங்க, ஒரு
3 பிள்ளைங்க, ஒரு பொண்ணு தான். ரொம்ப சந்தோஷம். இப்ப வழி வழியா நீங்களே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வழி வழியா பண்ணிக்கிறீங்க.
நாங்கள் வழி வழியாக
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. இந்த சக்தியான தெய்வங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா வளங்களும் கொடுக்கறதுக்காக வேண்டிக்கிறோம் இறைவனை.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே, சந்தோஷம்.